அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று மாத சிவராத்திரி. அதுவும் திங்கட்கிழமை, ஈசனுக்கே உரிய திங்கட்கிழமை வரக்கூடிய மாத சிவராத்திரி நன்னாள். இன்று நான் சொல்லும் இந்த எளிமையான வழிபாடு உங்கள் வீட்டில் செய்தால் உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும், ஒற்றுமை மேலோங்கும், குடும்ப வாழ்க்கை ஆனந்தமாயிருக்கும். இந்த வழிபாடு எந்த நேரத்தில் வேணால் செய்யுங்க. ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர வேறு எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் செய்யுங்கள். உங்கள் வீட்டில் பூஜை அறையில் தீபம் ஏற்றி தேன் நெய்வேத்தியமாக வைங்க. தேன் அல்லது தேனால் செய்த ஏதேனும் இனிப்புகள் அல்லது வெறும் தேன் மட்டுமாவது இன்று சுவாமிக்கு நெய்வேத்தியமாக வைத்து தீபமேற்றி வாசனை மலர்களை சூடி, சிவபெருமான் படம் இருந்தாலும் சரி அல்லது வேறு எந்த சுவாமி படம் இருந்தாலும் சரி, பானலிங்கம் இருந்தாலும் சரி, ஸ்படிகலிங்கம் இருந்தாலும் சரி, வேறு எந்த லிங்கம் இருந்தாலும் அதற்கு வாசனை மலர்களை சூட்டி ஓம் நமோ பகவதே ருத்ராய, ஓம் நமோ பகவதே ருத்ராய, ஓம் நமோ பகவதே ருத்ராய என்ற இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி இன்று ஈசனை வணங்கினால் உங்கள் குடும்பத்திற்கு மகிழ்ச்சி உண்டாகும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்று ஒரு மூன்று பேருக்காவது உணவு வாங்கி கொடுங்க. குறைந்தபட்சம் ஒருத்தருக்காவது உணவு வாங்கி கொடுங்க. அன்னதானம் பண்ணுங்க. உங்கள் குடும்பத்துக்கு இன்னும் நல்லது நடக்கும். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பானவர்களே, அட்சய திருதியை முன்னிட்டு நூற்றி எட்டு திவ்ய மூலிகளை நாம் ஒன்றாக சமளவில் கலந்து உங்கள் குடும்பத்துக்காக பூஜை செய்து வெள்ளி நாணயத்தோடு இப்போ தந்துட்டுருக்கோம். இந்த தூபத்தை அட்சய திருதியை நாள் அல்லது ஏதேனும் ஒரு வெள்ளிக்கிழமை முதல் உங்கள் வீட்டில் தொடர்ந்து தூபம் போடணும். இந்த தூபம் உங்களுக்கு தேவைன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் குலதெய்வ உபாசனை வகுப்பு இருபத்தி ஒரு நாட்கள், நவகிரக உபாசனை வகுப்பு இருபத்தி ஏழு நாட்கள், வாஸ்து குறிப்புகள் அடங்கிய அறுபது வாஸ்து குறிப்புகள் அடங்கிய அந்த வகுப்பு முப்பது நாட்கள். இப்படி எந்த பயிற்சியில் வேணாலும் நீங்கள் கலந்துக்கலாம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள், விளக்கத்தை தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.